இது நம்ம ஊர் பஸ் ஸ்டாண்டு, புரியுதா? பஸ் ஸ்டாண்டுக்கு அப்படியே மேக்கமாக மௌனம்படத்தை பார்த்து வந்தால் போகிற வழியில், அதுக்குன்னு மௌனம்படத்துக்கு போக வேண்டாம். பஸ் ஸ்டாண்டில் சங்குநகர் கடையில் இருக்கா. உங்களுக்கு பார்த்த உடனே ஒரு ஆசையாக வந்துச்சு, ஜாலியாக இதை போய் பார்ப்போம் அப்படின்ட்டு. ஏன்னா பூ பூவாக இருக்கே, அப்படி தானடா?
ஆமாம்,
பூ பூவாக இருக்கா? என்ன பூடா?
எனக்கு பத்திரி அழகா இருக்குல்ல?
ஒரு சூப்பராக இருக்கு. ம், அவ்வளோதான்.
கேட்டு பார்ப்போமா? என்ன பார்ப்போம்?
ஏ என்ன கேட்டு நீ என்னமோ வாங்க போறியோ?
இல்லை, கேட்டு பார்ப்போம் தான் கேட்டேன்.
பார்க்கறதுக்கு வந்தாலும் பார்த்துட்டு சும்மா போகணும், கேட்டுட்டு அவரை போட்டு டென்ஷன் ஆக்கி விடக்கூடாது.
இல்லை, இது என்னதுன்னு பார்த்தேன்.
அது த அது வந்து என்னது, அதுக்கு என்னமோ ஒரு பேர் சொல்லுவாங்களே, அது எனக்கு தெரியல. உனக்கு தெரியுமான்னு பாரு. கேள என்ன பேருன்ட்டு.
அண்ணே அண்ணே, இந்த செடி பேர் என்ன? ரொம்ப இருக்கு,
செம்பருத்தி கூட நமக்கு தெரியாமல் தானே இருக்கும்.
சூப்பர்,
இது என்ன இல்லை பட்டன் ரோஸா? ரோஸு ஷா சூப்பராக இருக்கே.
அழகா இருக்கு.
ஒரு கொப்பரை தண்ணியாக வாங்கி வச்சு. ஆ பாரு, இதுவும் ரோஸ் தான் நிறையா இருக்குது விதியா. தென்னை தென்னை இருக்குது, அங்கே நெல்லி இருக்குது, அதில்
அந்த செடி என்னமோ நல்லா அழகா இருக்கு.
லொல்லோ லொல்லோ அழகாக இருக்கா? இதுவா?
ரொம்ப அழகா இருக்கு.
எது
அந்த அது
இது? வீட்டில் சும்மா அழகுக்கு வைக்கிறதோ? ஆ,
ஆனால் இதுக்கும் தண்ணி ஊற்றணும், பிளாஸ்டிக்ல இல்லை.
இது கொய்யா வச்சிருக்கல, கொய்யா இருக்குது, யூக்கலிப்டஸ்ஸு. இது மாமரம் தானே? மாஞ்செடி. ஓ ஒன்னோடி வளர்த்தியா இருக்குது பேர், அப்படிதானே?
இல்லை,
ஒன்னோடி வளர்த்தி.
இந்த கிளை வரைக்கும் நான் இருக்கும்.
சரி, அப்போ ஒன்று நம்ம இதில் செல்ஃபி எடுத்துக்கிடுவோமா? செல்ஃபி எடுத்தாச்சு. இத்தனை ஆளா வீடியோ முடிச்சிருமா?
ஆ,
வீடியோ முடிச்சிருங்களா? ஆ முடிச்சிடலாம். சரி, ஓகே. இது வந்து எங்கே இருக்குது கரெக்டாக திரும்பியும் சொல்லிடு. இது வந்து பஸ் ஸ்டாண்டு எங்கே இருக்குது?
பஸ் ஸ்டாண்டு வடக்கங்குளத்தில் இருக்கு.
வடக்குளத்தில் இருக்குது. வடக்குளம் பஸ் ஸ்டாண்டு எங்கே இருக்குது? அது கூட தெரியாதா?
வடக்கங்குளத்துல தான் இருக்கு.
அது எனக்கும் தெரியும். எங்கே இருக்குது? இப்போ இங்கேருந்து பஸ் ஸ்டாண்டு பார்த்தா எது எங்கே இருக்குது பஸ் ஸ்டாண்டு?
சங்கி நகர்
பஸ் ஸ்டாண்டு எங்கே இருக்குது?
பஸ் ஸ்டாண்டு இங்க இருக்குன்னா வடக்கன்குளம் இங்கே தான் இருக்கு.
அடப்பாவி, பஸ் ஸ்டாண்டே தெரியாமல் ஒருத்தன் இருக்கான். இங்கே பாரு, பஸ் ஸ்டாண்டு அங்கே இருக்குது.
ஆ
அண்ணா அந்த பஸ் வண்டிலாம் வரும்ல, அது பஸ் ஸ்டாண்டு. சங்கு நகர் எங்கே இருக்குது? சங்கு நகர் அப்படியே திரும்பினா இங்கே இருக்குது. அங்கே போனால் சங்கு நகர்.
ஆ
இது கூட தெரியாமல் நம்ம ஊருக்குள்ளே நீ இருக்க. சரி மக்களை, இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். டாட்டா பாய் பாய்.
டாடா, bye பாய்.
Vadakkankulam tata bye bye. Vadakkulam Vadakkulam okay.
பாய்.